நான் வந்து 200 கிராம் அளவுக்கு பன்னீர் எடுத்து இது போல் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம சில்லி போட்டாலும் சரி, இல்லை நம்ம ஃப்ரைட் ரைஸுக்கு பண்ணாலும் சரி, இந்த மாதிரி சின்னதாக போட்டால் எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பொதுவாக ஃப்ரைட் ரைஸ்க்கு ரொம்ப குட்டியாக போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. கொஞ்சமாக இதில் மஞ்சள் தூள், அடுத்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துடலாம். ஒரு கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக கரம் மசாலா, அடுத்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், தேவையான உப்பு சேர்த்துட்டு இப்போ கலந்துருவோம். தண்ணியெல்லாம் சேர்க்க வேணாம், பன்னீரே கொஞ்சம் ஈரமாக தான் இருக்கும், அதனால் தண்ணியெல்லாம் சேர்க்க வேண்டாம். அப்படியே உங்களுக்கு இதில் தண்ணி சேர்க்கணும்னு தோணுச்சுன்னா கொஞ்சம் எண்ணெய் வேணால் சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு. அந்த மாவு வந்து கொஞ்சம் ஈரம் ஆகலை அப்படின்னா மட்டும் கொஞ்சமாக நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, ஒரு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இது வந்து ஒரு ஆப்ஷனல் தான், வேணும்னா மட்டும். அவ்வளோதான், சில்லிக்கு வந்து பன்னீர் ரெடி ஆயிடுச்சு. அடுத்துட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் நான் வந்து அரிசியை வேக வச்சுருக்கேன், அதையும் வடித்து எடுத்துட்டு நம்ம வந்து சில்லி பொரிச்சுக்கலாம். ஒரு கடாய் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே பன்னீர் வந்து பொரிச்சு எடுத்துடலாம். பன்னீர் நல்லா மொறு மொறுன்னு வெந்துருச்சு பாருங்கள். இப்போ எடுத்துடலாம். இதே போல் மீதி இருக்கிற பன்னீரையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சில்லியெல்லாம் பொரிச்சு எடுத்தாச்சு. நம்ம இதே எண்ணெயில் தான் நம்ம வந்து ரைஸ் வந்து வேக வைக்க போகிறோம். அதனால இவ்வளோ எண்ணெய் தேவையில்லை, எடுத்து தனியாக மாற்றி வச்சிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே ஒரு 5-6 பூண்டு பல்லி போல் பொடியை வெட்டியிருக்கேன், சேர்த்துடலாம். அடுத்ததாக கொஞ்சமாக கேரட்டு, ஒரு கொஞ்சோண்டு வெங்காயம், எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும். இதை கொஞ்சம் வறுத்துடலாம். சும்மா அந்த காய்க்காக கொஞ்சம் உப்பு, ஏன்னா ரைஸில் பன்னீரில் எல்லாத்துலேயும் உப்பு சேர்த்துருக்கோம். இதுலேயும் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டா காய் நல்லா உப்பு பிடிச்சிருக்கும் இல்லையா, அதுக்காக இதில் கொஞ்சம் உப்பு. காயை வந்து ரொம்ப நேரத்துக்கு வேக வைக்க வேணாம். இப்போ காய் வதங்கினதுமே நம்ம வேக வச்ச ரைஸ் இதில் சேர்த்துடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும். சிம்மில் வச்சுட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி சாஸ், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ், ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அது கூட கொஞ்சம் சில்லியும் சேர்த்துடலாம். நமக்கு எந்த அளவுக்கு சில்லி வேணுமோ அதை பார்த்துட்டு சேர்த்துக்கிட்டு இது தனியாக சாப்பிடக்கூட நம்ம எடுத்துக்கலாம். அளவுக்கு அதிகமாகவும் சில்லி இருந்தாலும் நல்லா இருக்காது இல்லையா, அதனால் போட்டுட்டு எல்லாத்தையும் கலந்துருவோம். உப்பெல்லாம் சரி பார்த்துட்டு தேவைப்பட்டால் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்தாச்சு. இது போல் அதிக நேரம்லாம் இல்லை, ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி கலந்துட்டா போதும். அடுத்து இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மல்லித்தழை தூவிட்டு மேலே கொஞ்சம் மிளகுத்தூள் தூவிடலாம். சும்மா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு.
அவ்வளோதான், அருமையான paneer fried rice ரெடி ஆயிருச்சு. நம்ம வீட்டு ஸ்டைலில் இதுதான் நான் வந்து paneer fried rice இப்படி தான் பண்ணுவேன். நான் வந்து இது அஸ்மா காலேஜ் லஞ்ச் பாக்ஸுக்கு தான் செஞ்சுருக்கேன். அஸ்மாவுக்கு வந்து பன்னீர்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால சரி நீங்கள் அவ ரொம்ப நாளாக கேட்குறா எனக்கு பன்னீர் ரைஸ் காலேஜுக்கு செஞ்சு கொடுமா அப்படின்னு. அதனால் சரி இன்றைக்கி செஞ்சுருவோம். சரி நிறையா கேட்டால் அதனால் இதில் ஒரு பாக்ஸ், அப்புறம் குட்டியில் இன்னொரு பாக்ஸ் போட்டுடலாம். இதே போல் நீங்களும் லஞ்ச் பாக்ஸ்க்கு எதுனா செஞ்சு கொடுத்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.